அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு சின்ன என்னோட பேட் எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட பகிரணும்னு தோணுது. ஒன்றும் இல்லை, சங்கிக்கும் சக தோழனுக்குமான வித்தியாசத்தை நான் இங்க சொல்ல வேண்டியது கட்டாயமா இருக்கு. இன்னைக்கு என் குழந்தைய மருத்துவமனைக்கு கண் செக்கப்காக அரவிந்தர் ஆசிரமம் தவளக்குப்பத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். அங்க கூட்டு போய் விட்டுட்டு அங்கிருந்து திரும்ப பாண்டிச்சேரி நோக்கி வரும்பொழுது ஒரு இடத்துல பெரிய மினர்வாவோட மசூதி இருந்தது. ஆஹ் மனசு வலிச்சுட்டே இருந்தது. சரி, குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் போறோம், நல்லபடியா கடவுள்கிட்டே நம்ம வேண்டணும் இல்லையா, அதுக்காக மசூதிக்கு போயிட்டு இறைவன்கிட்ட மன்றாடி வேண்டுதலை வைப்போம். நம்ம குழந்தைக்கு எதுவும் தவறுகள் இருக்கக்கூடாது, பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாலும் சரி செய்யக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆஹ் போய் பார்க்க போ பார்க்கும் பொழுது இறைவனோட உதவியால நம்ம கடைசியா பார்க்கும்போது அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கடவுள் புண்ணியத்துல கண்ணாடி மட்டும் மாட்டினா போதும்ட்டாங்க. அது இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். அதே நேரத்துல கடவுள்கிட்ட அந்த கோரிக்கையை வைக்கணுன்றதுக்காக மசூதிக்கு போகலான்னு சொல்லிட்டு போறேன். ஆஹ் உள்ள போகும் பொழுது வாசல்லையே ஒரு பழக்கடை வச்சிட்டு இருக்காங்க. பழக்கடைக்கு பேர் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் பழக்கடை. சரி, ஓகே, பழக்கடை இருக்கு, இங்க வண்டியை நிறுத்த முடியாததுனால பக்கத்துல ஸ்ரீனிவாஸ் ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் இருந்தது. மசூதிக்கு பக்கத்துலேயே ஸ்ரீனிவாஸ் ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட் இருந்தது. அந்த தெருவுல வண்டியை எடுத்துட்டு போகும்போது சரி காரை பார்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு நிழல்ல பார்க் பார்க் பண்ணலான்ட்டு பார்க் பண்றேன். ஒரு வீட்டு வாசல் அது. ஆஹ் பார்க் பண்ணும்போது அந்த அம்மா வெளியே இருக்காங்க. வெளியே இருக்கவங்கள பார்த்தேன். பார்த்த உடனே அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மசூதிக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அந்த அம்மா சொன்ன வார்த்தை உண்மையிலேயே வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு வார்த்தை. தம்பி அஞ்சு நிமிஷம் இல்லை தம்பி, அரை நாள் ஃபுல்லாகவும் அந்த வாகனம் இங்கேயே நிற்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க மசூதிக்கு போயிட்டு பொறுமையா வாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷன் போல நலுங்கு வைக்கிறதுக்கு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு, இவங்க யாரோ ஒரு மாற்று மத சகோதரி, இந்து சகோதரி ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றிமான்னு சொல்லிட்டு மனிதநேயக்கம் மிக்க அந்த சகோதரியை பார்த்துட்டு போயிட்டேன். போனா அந்த அப்துல் கலாம் பழக்கடைன்னு வச்சிருந்தான் இல்லையா, அந்த சங்கி வாசலுக்கு போனேன். எதுக்கு சங்கின்னு சொல்றேன்னு கடைசியில பாருங்க. அவங்கள சகத்தோழியாக பார்க்க தெரிந்த எனக்கு இஸ்லாமிய மதத்தை சார்ந்த அந்த பழக்கடைக்காரன் அப்துல் கலாம்ன்ற கடைக்கு பேர் வச்சிருக்கான். அவனை பார்க்கும்போது எனக்கு சங்கியா தான் தோணுச்சு. ஏன்னா மசூதிக்குள்ள போறதுக்கு போகும்பொழுது மசூதியை மறைத்து அந்த பழக்கடையை வச்சிருக்கான். சரிடா போலாமான்னா, சார் இந்த பக்கம் வழி இல்லைங்க, முன்னாடி பக்கம் கேட் இருக்கு, அந்த பக்கம் போங்கன்றாங்க. எல் ஷேப்ல இருக்கக்கூடிய மசூதி அது. அங்க போனா கேட் லாக் ஆயிருக்கு. மறுபடியும் இந்த பக்கம் வரும்பொழுது ஏனோ தானோன்னு வழி விடுறாரு. ஏனோ அவங்க அப்பா வீட்டு சொத்தை ஆட்டை போட்டு நான் கேட்கிற மாதிரியும், கடவுளின் ஒரு இருப்பிடம் மசூதின்னு சொல்லுவாங்க, இறைவனுக்கு சொந்தமானதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு யாரும் உரிமை கொண்டாட யாருக்குமே அனுமதி இது கிடையாது. ஏன்னா அந்த மசூதியை யாராவது வாங்கி கட்டி கொடுத்தாங்கன்னா கூட அந்த இடத்திற்கு அவர்கள் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா அது இறைவனின் ஆலயம்ன்ற ஒரு பெயர் உண்டு. அந்த மசூதி உள்ள போகும் பொழுதே ஏனோ தானோன்னு வழி எடுத்து போங்க அப்படின்ற மாதிரி வழி விடுறாரு. ரொம்ப வருத்தமா இருந்தது. மசூதிக்கு போனா இறைவன் கிட்ட வேண்டுனா இறைவன் நான் வேண்டிய எண்ணங்களை வந்து நிறைவேற்றினாரு, நல்லது அதெல்லாம். மசூதியை விட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இறைவன் கிட்ட வேண்டுதல் எல்லாம் வச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வரும் பொழுது எப்படா போவான்ற மாதிரி பார்த்துட்டு இருந்துட்டு அந்த கேட்டை போட்டு பூட்டிட்டு லாக் பண்றாரு. இறைவனின் ஆலயத்தை பூட்டி வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த அப்துல் கலாம் என்ற பழக்கடை வைத்திருக்கக்கூடிய அந்த சங்கிக்கு தோன்றுகிறதுன்னு சொன்னால், என்னோட பார்வையில் இஸ்லாமியனாக இருந்தாலும் அவன்தான் என்னுடைய பார்வையில் சங்கி. சங்கி என்ன சொல்லுவார் இல்லையா, சங்கி என்றால் சக தோழன் என்ற அர்த்தம். எனக்கு அந்த மாற்று மத சகோதரி சக தோழியாகவும், எங்கள் இஸ்லாமிய மதத்தை சார்ந்த இவன் எங்க என் பார்வையில் சங்கியாகவுமே தெரிந்தான். இதை எதற்காக பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், இது தமிழ்நாடு, தமிழ்நாடு பாண்டிச்சேரி தான். பாண்டிச்சேரி தமிழ்நாடு ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. பாஜகவினரால் கால் ஊன்ற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. மதத்தை வைத்து அரசியல் செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. மனித நேயத்தை வைத்து வேண்டுமானால் நாம் இங்கு வாழ்ந்து விடலாம். ஆனால் மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அசிங்கம் பிடித்த இடம் தமிழ்நாடோ பாண்டிச்சேரியோ இல்லை என்பதை கூறி அந்த சக தோழிக்கு நன்றியையும் அந்த சங்கிக்கு கடும் எதிர்ப்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அவர்களே. மற்றும் நீங்கள் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.